ஐயோ ராஜாச்சி, ஐயோ துடிக்க துடிக்க கொண்டுட்டானே படுவாவே. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தனே, ஒருத்தர கூட கதவை திறக்கலையே. கதவை திறந்துதா என் குழந்தை, என் பொண்ணு வந்தப்பவே கதவை திறந்துட்டு இருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாமோ என்னமோ. ஐயோ என் பேர் என் பேர் வாணி.
ஓகே பாருங்க. என்ன நடந்துச்சுன்றத மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க. சொல்லுங்க.
என் பொண்ணு, என் தம்பி பொண்ணு, என் பொண்ணு ரூம்ல இருந்தாங்க. மேல மாடி வழியா வந்து உள்ள போட்டுட்டு கதவு சாத்திட்டான். ஒரே பசங்க கத்துற சத்தம் கேச்சு. நாங்க வெளியில உட்காந்துட்டு இருந்தோம். குடு குடுன்னு ஓடியாந்தா எங்களால கதவு திறக்க முடியல. அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி தட்டணும். அப்புறம் எங்க என் பொண்ணு மட்டும் வெளில வந்து அம்மா ஒருத்தர் உள்ள இருக்கு, அம்மா கூத்திட்டாமா அண்ணன் குடு குடுன்னு ஓடியாந்தா. அவளை கூப்பிட்டு இப்படி கதவு திறக்கக்குள்ள திரும்ப கதவு போட்டான். என் தம்பி பொண்ணு குழந்தை என் எதிர்க்கு உள்ள கதவு போட்டு குழந்தை துடிக்க துடிக்க கொண்டுட்டானே. ஐயோ ராஜாச்சி,
இல்லைம்மா, அது நடக்கிறப்ப யாரும் பக்கத்து பக்கத்துல இல்லைங்களா? நீங்க எங்க போயிட்டு இருந்தீங்க?
வெளியில உட்காந்து இருந்தோம். பசங்க சத்தம் கத்துற சத்தம் கேட்டு அவங்க ரூம்ல தானே இருக்காங்கன்னு இருந்தோம். சத்தம் கேட்டுதான் நாங்க உள்ள ஓடி வந்தோம். உள்ள ஓடி வந்து ரெண்டு வாட்டி கத்தட்டணும், கதவே திறக்கல. அப்புறம் மூணாவது வாட்டி தான் என் பொண்ணு தான் ஓடியான்னு வந்தா. அம்மா யாரோ வந்து கத்தியில குத்திட்டா. ஆனா அவளை வலிச்சுட்டு அவளை அவளை தம்பி பொண்ணை வலிக்கலான்னு பாத்துக்குள்ள அதுக்குள்ள கதவு போட்டா.
அதுக்கப்புறம் எப்படிம்மா உள்ள போனீங்க? அதுக்கப்புறம் எப்படி உள்ள போனீங்கம்மா?
அதுக்கப்புறம் நானு இந்த பொண்ணை கூட்டிட்டு நானு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த குழந்தைக்கு நான் காப்பாத்து காப்பாத்துன்னு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் வந்தாங்க. கதவு உடைங்க என் தம்பி பொண்ணு ஐயோ துடிக்க துடிக்க கொண்டுட்டானே படுவாவே.
அதுக்கப்புறம் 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 உள்ள போயிட்டு பார்த்தீங்களா அந்த ஜனனி எங்க இருந்தது, எப்படி இருந்தது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு என் பொண்ணை கூட்டுன்னு.
நீங்க எந்த ஊர், எதுக்காக இங்க வந்திருக்கீங்கம்மா?
நாங்க சென்னை சார். இது அம்மா வீடு, தம்பி வீடு. லீவுக்காக வந்தோம் சார்.
வீட்டுல அந்த சமயம் வேற யாரும் இல்லைங்களா? நீங்க மட்டும் தான் இருந்தீங்க?
நானும் அம்மா வெளியில உக்காந்துட்டு இருந்தேன்.
ம். எப்படி உள்ள போனான்றது தெரியல.
தெரியலைங்க சார்.
ஓகே. அந்த பாப்பாக்கு எங்கெல்லாம் காயம் இருக்குமா ஜனனிக்கு?
அது தெரியுங்க சார். நான் நான் பார்க்கவே இல்லையே. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தனே, ஒருத்தரை கூட கதவை திறக்கலையே. கதவை திறந்துதா என் குழந்தை, என் பொண்ணு வந்தப்பவே கதவை திறந்துட்டு இருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாமோ என்னமோ. ஐயோ
உள்ள உள்ள இருந்து லட்சியா கத்துனாங்களா?
கதவு திறந்துட்டு வெளில வந்துட்டா. வந்துட்டு அவளை வலிச்சுட்டு அவளை வலிக்கலான்னு பார்த்துக்குள்ள கதவு தாப்பால போட்டா.
இப்போ என் இப்போ
ஐயோ ராஜாஜி ஜனனே.
இப்போ அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன எதிர்பார்க்குறீங்க?
என் தங்கமே போச்சு.
கொலை செய்யப்பட்ட ஜனனி வந்து என்னுடைய அத்தை பேத்தி தான். இப்போ தான் பத்தாவது முடிச்சிருந்தாங்க பாப்பா. இப்போ தான் பதினொன்றாவது வந்து ஜாயின் பண்ணலான்ட்டு இருந்தாங்க. ஜாயின் பண்ணி நல்லா மேலே படித்து ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியரோ ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பத்தாவது படித்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு மார்க் வந்து எடுத்திருந்தாங்க. அவங்களை எல்லாரும் பாராட்டிட்டு இருந்தாங்க. ஜனனியும் லட்சியான்ற பொண்ணும் என்னுடைய ரிலேட்டிவ் தான். அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. மாடிப்படியிலிருந்து ஒரு நபர், தெரியாத நபர் யாரோ வந்து உள்ளே புகுந்திருக்காங்க. உள்ளே புகுந்து பெட்ரூம் கதவை சாத்திக்கிட்டு லட்சியான்ற பொண்ணை ஒரு மூணு இடத்துல குத்திருக்காங்க. முதுகுல காயம், வயிற்றுலையும் காயம், நுரையீரல் பக்கத்துலையும் குத்திருக்காங்க. லட்சியான்ற பொண்ணை வெளியில தள்ளிட்டு திரும்ப டோர் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை ஜ ஜானின்ற பொண்ணை தாறுமாறா வந்து குத்தி கொலை செஞ்சிருக்காங்க. வெளியில இருந்து சத்தம் கேட்டு தான் எல்லாரும் உள்ள போயிருக்காங்க. உள்ள போன பேர் டோர் லாக் பண்ணியிருக்காங்க, அவங்களால திறக்க முடியல. அதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்து தான் கடப்பாரை வச்சு அந்த டோர் வந்து நீக்கிருக்காங்க. அதுக்குள்ளே ஜானி வந்து நிறைய இடத்துல படுகாயம் அடைஞ்சு அவங்க அங்கேயே இறந்துருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூட இன்னொரு நபர் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. மேபி இவர் தான் இவர் தான் வந்து அந்த கொலையாளி செய்த செய்தற்கான அடையாளமா இல்லை வேற யாரா உந்துதலின் பேரில் இவர் செஞ்சாரா அதுவும் நமக்கு வந்து தெரியல. அரசாங்கத்தோட உதவி நாங்கள் என்ன இப்போ என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் மூணு விஷயம் தான். ஒன்று வந்து இப்போ பாதிக்கப்பட்ட லட்சியா மேல் சிகிச்சை, உயர் சிகிச்சை வந்து அரசாங்கம் செய்யறதுக்கு உதவி பண்ணணும். ரெண்டாவது வந்து அந்த நபர் கொலை செய்ய கொலை செய்த அந்த நபர் வந்து அதிகபட்ச தண்டனை வழங்குவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும். சீக்கிரமாக சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி சீக்கிரமாக இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் நடந்த மாதிரி சீக்கிரமாக சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி அவருக்கு உச்சபட்ச தண்டனை வந்து வழங்குமாறு கேட்டுக்கிறேன். மூணாவது வந்து இந்த போதைப் பொருள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். இதான் இப்படி எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
இந்த இந்த நபர் வந்து அஹ், போதை போதையில் இருந்தாரா சார்?
போதையில் இருந்த மாதிரி தான் தெரியுது. அவர் நான் இங்கே பார்த்தோம், அவர் கான்சியஸாக இல்லை, அவர் எதுவும் பேச முடியல. அதனால் ஏதோ போதை போதைக்கு அடிமையான ஒரு நபராக தான் அவர் தெரியப்படுறார்.
இப்போ அந்த ஜனனியோட டெட் பாடி எங்கேருந்து எடுத்தாங்க? வீட்டில் எந்த இடத்துல விழுந்து கிடந்தாங்க?
பாப்பா வந்து பாத்ரூமில் குளிச்சுட்டு இருந்திருக்கா. மேலேருந்து இவன் வந்து வந்திருக்கான். வந்து முதல்ல லட்சியாவை தாக்கியிருக்கான். லட்சியாவை தாக்கிட்டு அந்த பாத்ரூம் டோரை வந்து ஜானி வந்து திரும்ப லாக் பண்ணியிருக்காங்க, உள்ள வராத மாதிரி. அது பிளாஸ்டிக் டோர்ன்றதால இவன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ள தள்ளி பாத்ரூமில் தான் இவன் வந்து அட்டாக் பண்ணதா சொல்கிறாங்க.
உங்க சர்க்கிள் இது வரைக்கும் இந்த பையனை பார்த்ததாவோ இல்லை வந்து போனதோ?
இல்லை, யா யாருக்கும் இந்த பையனை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியல. இவர் ஒரு புது நபராக தான் இருக்கான். நாங்கள் எதுவும் அறிஞ்ச மாதிரி தெரியல இந்த இந்த பையனை. ஆனால் அதை பற்றி எந்த டீட்டெயிலுமே தெரியல. போலீஸார் தான் இதை பற்றி தீவிரமாக விசாரிச்சு இவன் தான் கொலையாளியா இல்லை இவன் கூட யாராவது இருந்திருக்காங்களா அப்படின்னு தீவிரமாக விசாரிச்சு சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த சம்பவம் உங்களுக்கு எது உ- உணர்த்துது சார்? இந்த மாதிரி?
இதை சம்பவம் எதை உதர்த்தா இப்போ பெண்கள்லாம் வந்து நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலம், சமூக நீதி, பெண்களோட பாதுகாப்பு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது பெண்கள் வந்து சுதந்திரமா வெளியில போக முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி வந்து இப்போ வந்து எழுப்புது. எனக்கும் ஒரு பாப்பா இருக்காங்க. இந்த பெண்களை நம்ம வெளியில அனுப்ப முடியுமா அப்படின்றத ஒரு கேள்வியா இப்போ வந்து எல்லா மனசுலையுமே நினைஞ்சு நினைச்சிட்டு இருக்கு.